ASTROWORLD YouTube channel சார்பாக பார்ட் டூ ஜோதிடத்தை பற்றி நாங்கள் பேச போகிறோம். செல்வம் பேசுகிறேன். பார்ட் டூவில் முழுக்க முழுக்க ஜோதிடம் கலந்த வீடியோக்களை நாங்கள் வெளியிட இருக்கிறோம். யூடியூப் சேனல் பார்வையாளர்கள், பொதுமக்கள் மற்றும் உள்ள அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நாம் காண இருப்பது மாந்தி என்றால் என்ன? மாந்தி சூரியனின் பேரன், அதாவது சூரியனின் மகன் சனி என்றும் சனி பகவானின் மகன் மாந்தி என்றும் ஜோதிடர்கள் கூறுகின்றனர். சூரியனின் மகன் சனி பகவான் என்றும் சனி பகவானின் கால்கள் வெட்டப்பட்டதால் இந்த வெட்டப்பட்ட காலை மாந்தி என்றும் ராமாயணம் கூறுகிறது. ராமாயணத்தில் மாந்தி இலங்கை மன்னன் ராவணன் மகன் பிறக்கப் போகிறான், அப்பொழுது உனது மகன் ஜாதகத்தில் பனிரெண்டாவது வீட்டில் சனி நிற்கிறார், ஆதலால் நீ சனியை அழைத்து உன் குழந்தை பிறக்கும் பொழுது சனியை பதினோராம் வீட்டில் நிற்கும்படி செய்ய வேண்டும் என்று ஜோதிடர்கள் கூறுகின்றனர். அப்பொழுது ராவணன் சனியை அழைத்து, என் குழந்தை பிறக்கும் பொழுது நீ பதினோராம் வீட்டில் நிற்க வேண்டும், பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டளை இடுறாரு. அப்படி கட்டளை இடும் பொழுது இது சனி பகவான் என்ன செய்யறாரு, ராவணனுடைய கட்டளை மீற முடியாம அவர் என்ன பண்றாரு, குழந்தை பிறக்கும் பொழுது அவர் பனிரெண்டாம் வீட்டில் தான் விதிப்படி அவர் நிற்கணும். அப்ப பனிரெண்டாம் வீட்டில் ஒரு காலும் பதினோராம் வீட்டில் ஒரு காலும் வச்சுக்கிட்டு நிற்கிறாரு. இதை பார்த்த ஜோதிடர்கள் சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டில் கால் வைத்து நிற்கிறார் என்று கூற உடனே ராவணனுக்கு கோபம் வந்து பெரிய கத்தியை எடுத்து அந்த காலை வெட்டிடுறாரு. அந்த வெட்டின காலு ஒன்னாம் இடத்தில், அதாவது ஒன்னாவது இடத்துல அந்த கால் விழுந்துருச்சு. ஒன்னாம் இடத்தில் விழுந்த காலு மாந்தின்னு சொல்றாங்க. ரெண்டாவது அந்த ஒன்னாம் இடத்தில் இருந்ததுனால அந்த குழந்தைக்கு குறைந்த ஆயுள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி குழ குறைந்த வெட்டப்பட்ட காலு குறைந்த ஆயுள் என்ன சொல்றாங்க. அப்ப ராவணனுடைய குழந்தை பிறக்கும் பொழுது பிரம்மா வந்து ஒரு பேர் வச்சாரு. என்ன பேர் வச்சாரு அப்படின்னா இந்திரஜித் அப்படின்னு ஒரு பேர் வச்சாரு. அப்ப ராவணன் என்ன பண்ணாரு, தான் குழந்தை பிறந்து அழுது அழும் பொழுது மானம் இடி இடிச்சு மழை பேஞ்சு நிறைய காற்று மின்னல் அடி வேகமாக அடிக்கும் பொழுது அவர் வச்ச ராவணன் வச்ச பேர் மேகநாதன் அப்படின்னு ஒரு பேர் வச்சது வச்சிருக்காங்க. இதை மேகநாதன் என்று பேர் சுட்டினேன். மேலும் இதைத்தான் மாந்தின்னு கூறுறாங்க. ரெண்டாவது, அடுத்த வீடியோக்களில் நாம் மேசம் முதல் மீனம் வரை மாந்தி நின்றால் என்ன தீய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.